Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பஸ் ரூட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வந்து 15 ஏக்கருக்கு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்து இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜல மூலையில் வந்து கிணறுங்க. கிணறுக்கு வந்து நீட்டாக ரிங்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல காப்பு மரங்கள், தென்னை எல்லா மரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 12லேருந்து ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்குங்க. நல்ல காப்புல இருக்குதுங்க எல்லா மரமே. காடு வந்து நல்லா வந்து உழவு ஓட்டி நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. உங்களுக்கு எல்லா மரத்துக்குமே கரெக்டாக இடைவெளி விட்டு கரெக்டாக போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு பூமிக்குள்ளேயே எல்லா பக்கம் நீங்கள் போய் வர அளவுக்கு வந்து தடை சௌகரியம் நல்லா பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லா தென்னை மரத்துக்குமே நீட்டாக மெயின் லைன் பைப் லைன் போட்டு மெயின் லைன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்ளிகேஷன் சொட்டு நீர் எடுத்து எல்லா மரத்துக்குமே சொட்டு நீர் நல்லா நீட்டாக போட்டு வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜலம் மூலையில் வந்து பாருங்கள், இந்த பைக் போகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மெயின் ரோடுங்க, பஸ் ரோடு. இந்த பஸ் ரோட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 KRT Srilakshmi இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பஸ்ஸு மெயினாக வந்து இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்குமே இந்த ரோடு மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோப்பு வந்து லொக்கேட் ஆகிருக்கு பாரு. இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து நீங்கள் அப்படியே பூமிக்குள்ளே வந்துக்கலாம். கரெக்டாக அது ஜலமூலையில் வாஸ்து பிரகாரம் வந்து உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடிக்கு மேலே தான் இருக்குங்க. அதுக்கு குறைவில்லாமல் இருக்குங்க. உங்களுக்கு லேண்டை சுற்றியுமே வந்து டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஃபென்சிங் போடுற செலவு மிச்சம். உங்களுக்கு இந்த 15 ஏக்கராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வீடியோலேயே காட்டுறேன். அதில் என்னென்ன இருக்குது நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. பாருங்கள், இந்த 2 ஏக்கரை ப்ளைன் லேண்டு. இது கீழே வந்து நீங்கள் மக்காச்சோளம் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு விவசாய தக்காளி, மிளகாய், பீட்ரூட்டு இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு எடுத்துக்கலாங்க. பாரு, இதெல்லாம் மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. போட்டெல்லாம் வந்து அறுத்து வச்சுக்கிறாங்க, தெரியுதுங்களா? இதில் மக்காச்சோளம் போட்டுக்கலாம். இதில் வந்து டவர் லைன் 2 ஏக்கரை போகுங்க. பாருங்கள், இந்த 2 ஏக்கரை டவர் லைன் போகுங்க. அது 2 ஏக்கரை போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது ப்ளைன் லேண்டு தான். இது கொஞ்சம் நம்ம விலையை அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து பேசிக்கலாம்.